வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவிலே நாங்கள் பேச போகின்ற, கலந்துரையாடப் போகின்ற முக்கிய விடயம் என்னவென்றால், தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பிலே நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ரவி அவர்களை சந்தித்து சில முக்கியமான விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறார். அவர் என்னென்ன விடயங்களை பேசியிருக்கிறார், அந்த பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே இப்பொழுது தமிழகத்தில் எழுந்திருக்கின்ற எதிர்ப்பலைகள், விமர்சனங்கள் என்னென்ன என்பது பற்றித்தான் இந்த வீடியோ பதிவு அமையப் போகிறது. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அண்மையிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள்ளே ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. இது சம்பந்தமாக பேசாத ஊடகங்கள் இருக்காது, எழுதாத ஊடகங்களும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழகத்தையே அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவமாக இது மாறி இருக்கிறது. மாணவர்கள் இருக்கின்ற, பாதுகாப்பு ஊழியர்கள் இருக்கின்ற, கல்விசார் அதிகாரிகள், ஊழியர்கள் பணியாற்றுகின்ற அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே துணிச்சலாக இறங்கியவர்கள் அந்த மாணவியை இப்படி வன்கொடுமை செய்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். அது தொடர்பிலே இப்பொழுது பல்வேறுபட்ட விசாரணைகள், கைதுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, இந்த வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கூட இன்னும் ஒரு பாடசாலை மாணவி, பதினேழு வயது நிரம்பிய ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ற ஒரு செய்தியையும் பார்க்க கிடைத்ததாக இருந்தது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான இது போன்ற வன்கொடுமைகள் என்பது புதிதல்ல. நிறைய நிறைய சம்பவங்கள் இதற்கு முதலில் நடந்திருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் மட்டுமல்ல, பாடசாலைகள், வைத்தியசாலைகள், புகையிரத நிலையங்கள் என்று அந்த வன்கொடுமைகள் நடக்கின்ற இடங்கள் அப்படியே தொடர்ச்சியாக சென்று கொண்டுதான் இருக்கிறது. இதுவரையில் அது குறைந்த பாடும் இல்லை. அதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அப்படி ஏதும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் இந்த சம்பவங்கள் குறைந்திருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் அந்த குறைவும் இதுவரையில் நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. அடிக்கடி அவ்வப்போது ஏதோ ஒரு சம்பவம் எங்கேயோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது தொடர்பில் உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய த தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உடனடியாகவே தன்னுடைய கண்டனத்தை சமூக வலைதளங்களூடாக பதிவேற்றியிருந்தார். பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும், அது இவ்வாறு செல்லக்கூடாது என்பது தொடர்பிலே தன்னுடைய கண்டனத்தையும் தன்னுடைய வலியுறு வலியுறுத்தலையும் உடனடியாகவே வெளிப்படுத்தியிருந்தார். இது சம்பந்தமாகத்தான் தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ரவி அவர்களை சந்தித்து பெண்களுடைய பாதுகாப்பு நிச்சயமாக பலப்படுத்தப்பட வேண்டும், அது மறுசீரமைக்கப்பட வேண்டும், எங்கெங்கெல்லாம் குறைகள் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் தவறுகள் நடக்கிறதோ, அல்லது பாதுகாப்பு தொடர்பிலே எந்தெந்த இடத்தில் குறைபாடுகள் இருக்கிறதோ அவற்றை எல்லாம் இனங்கண்டு உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கடுமையான வலியுறுத்தலை, அது மட்டுமல்ல மனுவூடாக கூட இந்த கருத்துக்களை திரு ரவி அவர்களிடம், ஆளுநர் அவர்களிடம் தன்னுடைய ஆதங்கங்களை முன்வைத்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை அவர் அங்கே பதிவு செய்திருந்தார். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த மாணவியினுடைய வன்கொடுமையோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நான் நினைக்கிறேன் ஞானசேகரனாக இருக்க வேண்டும் அவருடைய பெயர். அவர் ஒரு அரசியல் பின்புலம் உள்ளவராக இருக்கின்றார். குறிப்பாக ஒரு திமுகவை சேர்ந்தவர் என்றும், அது மட்டுமல்லாமல் அதனை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர் திமுகவை சேர்ந்த திமுக அரசியல் கட்சியினுடைய தலைவர்களோடு எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்கள் கூட இணையதளங்களிலே வைரலாக பரவியதை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அவருக்கு பின்புலத்திலே ஒரு அரசியல் சக்தி ஒன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அரசியல் சக்தி எது? அது அவருக்கு பின்னாலே இருந்து செயற்படுகின்றவர்கள் யார்? அவர் அந்த சம்பவத்தை செய்கின்ற போது அடிக்கடி சார் சார் என்ற வார்த்தையை பிரயோகித்ததாக சொல்கிறார்கள். அந்த சார் என்று சொல்லப்படுபவர், அப்படி அந்த கௌரவமாக அழைக்கப்படுபவர் யார் என்பது போன்ற விடயங்களில் கரிசனை செலுத்தி விசாரணைகளை மேற்கொண்டு அவருக்கு பின்னே இருக்கின்ற அந்த அரசியல் பின்புலத்தை பற்றி ஆராய வேண்டும் என்று thalapathy vijay தன்னுடைய வலியுறுத்தலை ஆளுநரிடம் சமர்ப்பித்திருக்கிறார். உண்மையிலே ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். இது போன்ற அந்த பாரதூரமாக பாரதூரமான சம்பவங்களில் ஈடுபடுகிறவர்கள் ஏதோ ஒரு பின்புலம் இல்லாமல் இந்த காரியத்தில் இறங்க மாட்டார்கள். ஏதோ ஒரு பின்புலம் இருக்கிறபடியால் தான் இந்த துணிச்சலே அவர்களுக்கு வருகிறது. இதற்கு முதல் நடந்த சம்பவங்கள் எடுத்து பார்த்தால் கூட பின்புலத்தில் ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருந்து அவர்களை தூண்டி விடுகிறது, அவர்களை இயக்குகிறது என்பதை நாங்கள் பல சம்பவங்களினூடாக பார்த்திருக்கின்றோம். இந்த சம்பவத்திலும் கூட ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறது என்ற அடிப்படையிலே தளபதி அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தினை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த அரசியல் பின்புல காரணியை கண்டறிவதற்கு ஒரு விசேடமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கூட தளபதி அவர்கள் முன்வைத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கிலே எந்தெந்த இடத்தில் ஓட்டைகள் இருக்கிறது, எந்தெந்த இடத்திலே குறைபாடு இருக்கிறது என்பதை நிவர்த்தி செய்ய வேண்டும், அதனை சீர் செய்ய வேண்டும் என்ற இந்த முக்கியமான இரண்டு வலியுறுத்தல்களை தாண்டி இந்த நிவாரணம் சம்பந்தமாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள் சரியாக சென்றடையவில்லை என்றும் அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருந்தார் என்றும் செய்திகள் வெளிவந்திருந்தன. தளபதியினுடைய இந்த வலியுறுத்தல்கள், இந்த கருத்தாடல்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்றதை இந்த வீடியோக்கு கீழே பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ச்சியாக பாருங்க. இந்த வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான பதிவை இங்கே சொல்ல வேண்டும். தளபதியினுடைய இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழகத்தைச் சேர்ந்த வேறு சில கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இதை ஒரு விமர்சன ரீதியாக இது ஏன் இப்படி செய்யப்பட வேண்டும் என்பது பற்றி தங்களுடைய கருத்துக்களை இப்பொழுது காரசாரமாக முன்வைத்து வருகிறார்கள். பாருங்கள், thalapathy vijay அண்மையிலே இந்த பெங்கல் புயலினாலே பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை கூட சென்று பார்வையிடவில்லை. அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற மக்களை சென்று பார்க்கவில்லை. அது தொடர்பில் எந்த விதமான அனுதாபங்களை கூட இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்படியாக இப்படியான பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடாமல் keerthy suresh னுடைய திருமண பந்தத்துக்கு சென்று அங்கே தன்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்தார் தளபதி என்று சொல்லி இன்னும் ஒரு விமர்சனமும் தளபதியின் பக்கமாக வைக்கப்படுகிறது. அதே போல ஆளுநரை சந்தித்து இது பற்றிய கருத்துக்கள் எல்லாவற்றையும் கலந்து பேசிய thalapathy vijay ஏன் ஊடகங்களை சந்திக்கவில்லை? தான் பேசிய கருத்துக்களை ஏன் ஊடகங்களை சந்தித்து அதை சொல்லவில்லை? ஊடகங்களை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு தளபதிக்கு பயமாக இருக்கிறதா?
அல்லது ஊடகங்களை எப்பொழுது சந்தித்து தன்னுடைய துணிச்சலான கருத்துக்களை பரிமாற போகிறார், எப்பொழுது தளபதி ஸ்கிரிப்ட் இல்லாம பேச போகிறார், இப்படியான கேள்விகளை கேட்டு தளபதியினுடைய இந்த செயல் சம்பந்தமாக பல மாற்று கட்சிகள் பிளந்திருக்கின்றன. அதைவிட தளபதியின் மீது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் இறந்த போது கூட கொஞ்சம் தாமதமாகத்தான் தன்னுடைய இரங்கலை இரங்கலையே வெளிப்படுத்தி இருந்தார். அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கூட இன்னும் சந்தித்து அவர் ஆறுதல் சொல்லவில்லை. இப்படியான விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும்போது thalapathy vijay இப்பொழுது மட்டும் இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த இந்த சம்பவத்தை தூக்கி கொண்டு ஆளுநரை சந்தித்து மனு ஒன்றை சமர்ப்பித்து கலந்து பேசுவதற்கு என்ன காரணம்? இந்த கேள்வியை நாங்க கேட்கல, தமிழகத்தில் இருக்கிற ஏனைய பல கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்குள்ளே ஒரு காரணம் இருக்கு. என்னண்டா, பொதுவாக தளபதி தன்னுடைய பங்களாவை விட்டு வெளியே வருவது கிடையாது. அரசியல் செயற்பாடுகளிலே மக்களோடு மக்களாக சேர்ந்து செயற்படுவது கிடையாது. அவர் வெளியே வந்து தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய எதிர்ப்புகளை, தன்னுடைய கண்டனங்களை ஒரு ஊடகத்தை சந்தித்தோ அல்லது மீடியா கான்பரன்ஸ் வைத்தோ தெரிவித்தது கிடையாது. இப்படியான குறைபாடுகளை இனங்கண்டு கொண்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள், நெருக்கமான நண்பர்கள் தளபதி விஜய்க்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் வெளியே வர வேண்டும், உங்களுடைய கருத்துக்களை பொது வழியிலே பரப்ப வேண்டும், மக்களை பாதி மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த இடங்களுக்கு சென்று பார்வையிட வேண்டும், உங்களுடைய உதவிகளை அங்கே வழங்க வேண்டும் என்றெல்லாம் சில பல குறைபாடுகளை சுட்டிக்காட்டி தளபதிக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். இதை எல்லாவற்றையும் கேட்டு செவிமடுத்து ஒரு முடிவுக்கு வந்த thalapathy vijay இந்த அண்ணாமலை சம்பவத்தை எடுத்துக்கொண்டு உடனடியாக அதனுடைய முதல் முயற்சியாக ஆளுநரை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை வலுவாக தெரிவித்து விடைபெற்றதாக இன்னும் ஒரு பக்கத்தில் செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவிலே தளபதி ஆளுநரை சந்தித்தது, அது தொடர்பிலே வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் பற்றி ஒரு பூரணமான விளக்கத்தை உங்களுக்கு எடுத்து தந்திருப்பேன் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.